நீங்க போர்க்கூடத்தை எங்கே கொண்டு போறீங்க?
கொண்டு போறீங்கோ
போர்க்கூடத்தை எங்கே கொண்டு
கொண்டு போறீங்க
முப்பூடாதி சொல்லுவாரு நீங்க கேளுங்க.
கேளுங்கோ கேளுங்கோ
போர்க்கூடத்தை எங்கே
எங்கே கொண்டு போறீங்கோ
நீங்க பால் குடத்தை சுமந்து கொண்டு பக்தரெல்லாம் எங்கு போறீ? எம்மா போர் குடத்தை சுமந்து கொண்டு எல்லோரும் எங்கு போறீ?
வந்து கொண்டு போறீர்.
ஏ அப்பா பாலர்களே,
என்ன
ஏம்மா
பால் குடத்தை எல்லாம் சுமந்து கொண்டு நீங்க எங்க போறீங்க?
எங்கே போறீங்க?
பால் குடத்தை எங்க பகவானுக்கு நாங்க கொண்டு போகிறோம்.
ஆமா
பகவானுக்கு கொண்டு போறீங்களா?
அம்மா,
ஆண்டவனுடைய லிங்கம் அத்தனை இங்க இருக்கும் போது உங்க ஆண்டவன் எங்கடா இருக்காரு?
எங்க ஆண்டம் கைலாசம்.
கொண்டா பால் குடத்தை. பால் குடத்தை பிடுங்கினா
வாங்க
அம்மா
என்ன?
தாயே, என் முப்பிடாதி, இந்த பால் கூட சிவனுக்கு கொண்டு போற பால் குடம் கண்ட கண்ட இடத்துல நாங்க இறக்க மாட்டோம்.
என்ன? அம்மா இறக்க மாட்டோம்.
இறக்கணும்னு சொன்னா பிள்ளையார் கோயில்னா இறக்குவோம்.
ஆ,
அதுக்கு
பால் குடத்தை இறக்கி வைக்க யார் சொன்னா?
இறக்கி
என் கையில குடிக்கத்தானே கேட்டேன்.
குடிக்க கேக்கியா? அம்மா அம்மாளுக்கு ரொம்ப உஷ்ணமாச்சு, தலையில கொண்டாந்து ஊத்துங்க.
எனக்கு ஒன்று கொடுக்க முடியாது. ஆ,
பால் குடத்தை பிடுங்கினா பாலை அருந்தினா.
அமைய
அறிஞ்சினால்
பாலை அருந்தினதுக்கு பிறகு இந்த குடத்து வா விழும்ப மட்டும் உடைச்சு தனியா எடுத்தா அவங்க அவங்க கழுத்துல அட்டியல் மாலையா போட்டிருக்கா.
ஆ எடுத்தா அப்படி பால் கூட உடைச்சிட்டா.
அவ்வளவு பால் குடத்தை உடைச்சா என்ன பேர் இருக்கா பாரு.
ஆமா, ஆ,
இஷ்டம் போல அவங்களை எல்லாம் துன்பப்படுத்தி
நல்லா குளிச்சு கும்மாளம் போட்டு.
அவங்க எல்லாரும் ஒரு ஒரு பூநூல் போட்டிருந்தாங்க.
ஆ, ஆமா, ஏன் ஆ
பூநூல் எல்லாம் தூரம் கலத்த சொல்லிட்டா. உங்களுக்கு என்ன பூநூல் கேக்கு?
ஆண்டவனுடைய நாமத்தை சொல்ல சொல்ல அட்டகாளியர்களுக்கு ஆங்கார கோபம் வருது.
வருது வருது.
அவர்கள் பகவான் என்று சொல்லும் போது அவன் பல்லிலேயும் அடித்தான்.
போது கால
அவன் சிவனார் என்று சொல்லும் போது ஓங்கி செவிட்டிலையும் அடித்தான்.
போது அடிக்காத
என் கடவுள் என்று சொல்லும் போது,
போது
கடவுள் என்று சொல்லும் போது அவன் கன்னத்தில் அடிக்கிறான்.
போது அடிக்காத
அவன் அடிப்பாளாம் பிடிப்பாளாம் அகுமானமா பேசுவான். அடித்தால் பிடித்தால் அகுமானமா பேசுதா.
ஆமா
போய் உங்க ஆண்டிகிட்ட சொல்லுங்க, போய் உங்க பண்டாரத்துக்கிட்ட சொல்லுங்க, ஏன் பின்னே அந்த பரதேசி கிட்ட சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, அந்த சுடுகாட்டு ஆண்டிட்ட சொல்லுங்க.
யார கேட்கா?
யார?
ஆண்டவன் பகவான் அத்தனை கேள்வி கேட்கா.
ஆமா கேக்கா கேக்க
பேயம் பித்தே பண்டாரம் பரதேசி சுடுகாட்டு சாம்பலை எள்ளி உடம்பெல்லாம் பூசிய சிவபெருமான் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை பார்த்து இத்தனை பேர்களையும் சொல்லி கொண்டு அவங்களை அடி மேல அடி அடிச்சு அகுமானமா பேசி, ஏ அஷ்டதிக்கு வாருங்களே, நான் சொல்லுவதை கேளுங்க.
பரதேசி. ஆமா அமையே அடிச்சு பேசி, ஏ பாலர்கள என்ன
சிவனாலிங்கம் எங்கிரு உங்க சிவபெருமான் அங்கு
உண்டோ
பகவாலிங்கம் எங்கிரு
இருக்க
என் பகவானும் அங்கு உண்டோ
அங்க உண்டோ
சோதலிங்கம் எங்கிருக்க
இருக்க
சோதிலிங்கம் எங்கிருக்க
இங்கிருக்க
எப்பா சொற்களிங்கம் அங்கு
அங்க உண்டோ.
என்று அடி மேல அடி அடி அம்மா அகுமானமா பேசுதான்.
இது
அடி மீது அடி அடித்து அவர்களை அகுமானமா பேசுதா.
ஆமா
பகவான்னு சொல்லுவீங்களா?
சொல்லுவீங்களா?
அவர் லிங்கமே 103 லிங்கமும் இங்க இருக்க அவர் அங்க இருந்து என்ன பயன் இருக்கு?
ஆமா என்ன பலன் உண்டு?
அப்பந்தான் இந்த அஷ்டதிக்கு பாலர்கள் பார்த்தார்கள்.
பார்த்தார்கள்.
அஷ்டதிக்கு பாலர்கள் எல்லாம் ஆங்கார கோபம் கொண்டு ஒரு பக்கம் கண்ணீர் வடியுது.
கொண்டு வடியுது கண்ணீர்.
ஏன்னா அவ அடிச்ச அடி எப்படிலா?
ஆமா அடி ஒண்ணு தடிப்பு எத்தனை?
தடிப்பு 3 சூறாயுதத்தை கொண்டு அடிச்ச அப்புறம் எப்படி இருக்கும்?
ஏன் 3 தடிப்பு? அப்ப 3 தடிப்பு தான் விழும்.
அப்போ அடி மேல அடி அடித்து அவர்களை அகுமானமா பேசும்போது அம்மா காளியர்கள் அடித்த அடி ஒருக்க முடியாமல் அஷ்டதிக்கு பாலரெல்லாம் என்ன செய்கின்றார்கள்?
ஆமையே முடியாம என்ன கண்ணீரையே
ஏன் முத்து முத்தா கண்ணீரை அவர்கள் முகங்கள் எல்லாம் வடிப்பார். ஆறாக கண்ணீரை எல்லாம் வடிப்பார். பவனம் போல் கண்ணீரை தான், பவனம் போல் கண்ணீரை தான், பாலர்கள் பக்கமெல்லாம் வடிப்பார்.
பாலரெல்லாம் அப்படி அழுது கொண்டு
ஒன்று
அட்டதிக்கு பாலர்கள் எல்லாம் அழுது புலம்பி அந்த ஆண்டவனை தேடிக்கொண்டு ஆதி கையில அழுது புலம்புகிறார்கள்.
ஆமோ அழுது புலம்பிக் கொண்டு வருகிற இந்த அட்டகாளிகளை செய்யக்கூடிய ஒரு ஒரு லீலைகளையும் நம்மளை அழித்தாலும் அழிக்கட்டும்.
ஆமா ஆமா
நம்ம ஆண்டவனாகிய சிவபெருமானை பார்த்து பேயன் பித்தன் இடுகாட்டு ஆண்டி சாம்பல் அள்ளி பூசி கொண்டவர்.
அடிக்கட்டும் பார்த்து ஆண்டி ஆமா
என்ன எல்லாரும் ஆட்டுக்கறி கோழிக்கறி இப்படி மாமிசத்துல சாப்பிடுவாங்க.
ஆமா சாப்பிடுவாங்க.
சிவபெருமான் ஒரு நேரத்துல சிறு துண்டனார் வீட்டுல போய் பிள்ளைக்கறி சாப்பிட்ட மனுஷன் தானே.
என்ன ஆமா
ஆமா
அவர் பிள்ளைகண்ணி சாப்பிட்ட மனுஷன் தானே.
ஆமா, இப்பேற்பட்ட பகவான் இடத்துல இங்க போய் சொல்லுங்க என்று அழுது கொண்டு வாரார்.
ஆமா என்று
அந்த அசைக்கு பாலர்களும் அங்கே கல்லடையா வரும்போது அசதிக்கு பாலர்களும் அன்போடு வாரார ஆதி கையில போக போக.
என்று அத்ததிக்கு பாலரெல்லாம் அங்கே அடித்தாடி பொறுக்கா ஆதிவல்லி கையில கீதா, ஆதிவல்லி கையில கீதா அவர்கள் அழுது கொண்டு வாராரே. அவர் அழுது கொண்டு வாரபோது, அழுது கொண்டு வாரபோது பார்த்தா பார்வதி, இவர்கள் வரக்கூடிய நேரம் தவறிவிட்டதனால
அம்மா
தவறி விட்டது. ஆமா
இறைவனாகிய பகவானுக்கு வில்வ இலைகளை கொண்டு வந்து விமலனுக்கு பூஜைகளை முடித்தார்.
அழகா முடித்தா
வில்வ இலைகளை கொண்டு வந்து விமலனுக்காகவே பூஜைகளை முடிக்க சிவபெருமானுக்கு இருள் நீங்கி அருள்மயமாக ஆண்டவன் ஆதி கைலாசத்திலே அமர்ந்திருக்கின்றார்.
இருக்கின்றார் இருக்கின்றார்.
அப்படி அமர்ந்திருக்கும் போது அஷ்டதிக்கு பாலர்கள் எல்லாம் அபாயம் அபாயம் என்று ஆண்டவனின் நாமத்தை உச்சரித்து வந்தார்கள்.
ஆமா, வந்தார்கள்.
பார்த்தார் பார்வதி, ஏன் இவங்கெல்லாம் இப்படி அபயக்குரல் போட்டு வராங்க?
ஆமா, எதுக்கு இப்படி வர்றாங்க?
கொண்டு போன பால் குடத்தையும் காங்கல, வரக்கூடிய நிலைமையும் சரியில்லை, அழுகுரல் போட்டு இப்படி வந்து கொண்டிருக்கக்கூடிய காரணம் என்னவாக இருக்கும்?
காணுமே, சரியில்லை. என்ன இருக்கும்?
எப்பா அஷ்டதிக்கு பாலர்களே, ஏன் நீங்க இப்படி அபயக்குரல் போட்டு வாரீங்க?
என்ன என்ன அம்மா, என்ன காரணம்?
என்ன காரணம்? எதற்காக இப்படி அழுது கொண்டு வருகின்றீர்கள் அப்படி என்று சொல்லி இந்த பராசக்தி கேட்கும் போது பாலர்கள் எல்லாம் என்ன சொல்லுகின்றார்கள் தெரியுமா?
ஏ அப்பா, ஆமா, என்ன என்னம்மா?
ஏ அம்மா அம்மா பார்வதி, எனக்கு இருக்க வர வேண்டாம் அம்மா, சாமி இறந்து போக வர வேண்டாம், வாழ வர வேண்டாம் அம்மா,
ஏ அம்மா,
மாள வர தாரும் அம்மா, நான் தேவர் பட்டை எமக்கு வேண்டாம் சாமி, செத்து நானும் போயிடுவேன், அமரர் பட்டை எமக்கு வேண்டாம், அமரர் பட்டை எமக்கு வேண்டாம், நாங்க அலைகடலில் வாழ போறோம். ஏனப்பா இப்படி கவலை கொண்டு சாக போறோம்னு சொல்லுறீங்களே, அப்படி உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்துச்சு?
என்னப்பா விவரம்? என்ன இடைஞ்சல் வந்து உனக்கு உங்களுக்கு?
எம்மா பார்வதி, நாங்க பால் குடத்தை சுமந்து கொண்டு முப்புறத்து கோட்டை வழியாக வந்து கொண்டிருந்தோம்.
என்ன? வந்து கொண்டிருந்தோம்.
அப்படி முப்புறத்து கோட்டை வழியாக நாங்கள் வந்து கொண்டிருக்கும் போது நாங்கள் பாடின பாட்டு சிவனாருடைய நாமத்தை உச்சரித்து நாங்க பாட்டு பாடி வந்தோம்.
என்னாச்சு? ஐயா
அப்படி நாங்க பாட்டு பாடி வரும்போது சிவனாருடைய நாமத்தை சொல்ல சொல்ல அம்மா செவிட்டுல அடிக்கா.
வரும்போது அவ அடிக்கா செவிட்டுல.
அம்மா அடிச்ச அடினா எங்க உடம்ப பாருங்க, உடம்ப பாருங்க, எங்க பார்த்தாலும் அம்மாவுடைய சூலாயுத தடம்,
பகவான் நாமத்தை சொல்லும் போது படி படின்னு அடிக்கா. என்னாச்சு?
ஆமா, கொலக்கட்டை கொலக்கட்டை.
ஒவ்வொரு அடியும்
சாட்டையை கொண்டா சாண நீர காங்கா.
அடே அப்பா,
அப்படி இருக்கும் போது இந்த உலகத்துல ஒரு பெண் கையால அடிபட்டு நாங்க உலகத்துல வாழணுமா?
இன்னுமா வாழணுமா? நாங்க
ஒரு கன்னியுடைய கையில அடிபட்டு இந்த கலி உலகத்துல நாங்க வாழணுமா?
வாழணுமா?
இருக்க வர வேண்டாம் அம்மா, எனக்கு இறந்து போக வரத்தை தாங்க, ஆளக்கூடிய வர வேண்டாம், எங்களுக்கு ஆளக்கூடிய வரத்தை தாங்க.
தாங்க ஐயா, கொடுங்க கொடுங்க.
இனி இந்த உலகத்துல இருந்து நான் என்ன செய்ய போறேன்?
பொம்பளை கையில அடிபட்டு நம்ம வாழக்கூடாது.
தேவர் பட்டமே எமக்கு வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம், அதை கொண்டு போடுங்க குப்பையில
இந்த பட்டத்தை வச்சு என்ன செய்ய? ஒண்ணுமே இல்ல, குப்பையில கொண்டுதான் போடணும்.
போடணும்.
இந்த தேவர் பட்டத்தை வச்சு எங்க ஜீவனை வச்சு நாங்க வாழணுமா?
வாழணுமா?
நாங்க அலை கடலிலே சென்று மாண்டு மடிந்து போகிறோம் அம்மா அப்படின்னு அவங்க கண்ணீரும் கவலையும் கொண்டு ஏங்கப்பா முத்து முத்தா கண்ணீரை முகமெல்லாம் வடிக்காங்க.
மடிஞ்சு போன அப்போ கொண்டு என்ன வடிக்காங்க?
எனக்குமா
பவளம் போல கண்ணீரை பக்கமெல்லாம் வடிக்காங்க.
ஆமா,
ஆறாக கண்ணீரை அங்கமெல்லாம் வடிக்கிறார்கள்.
வடிக்கார்.
அப்படி ஆறாக கண்ணீரை அங்கமெல்லாம் வடித்து,
வடித்து
வடித்து
பவளம் போல் கண்ணீரை பக்கமெல்லாம் வடித்து தன்னுடைய மன கவலைகளை எல்லாம் சொன்னார்கள்.
சொன்னார்கள்.
அப்பந்தான் சிவபெருமான் பார்த்தார்.
என்ன செய்கிறார்?
அம்மா பார்வதி, என் பேச்ச நீ என்னைக்காவது கேட்டிருக்கியா?
அம்மா கேட்க மாட்டோம் முடியல.
கேட்டாலும் அன்னைக்கே நல்லா இருந்திருப்பானே.
கேட்கலையே.
ஆமா சரி.
என் பேச்ச நீ என்னைக்காவது கேட்டு
கட்டிய மனைவினா கணவன் பேச்ச நாலு சொல்லிட்டா கேட்கணும்.
கேட்கணும்.
ஒண்ணுமே கேட்காம இருக்கக்கூடாது. அது குடும்பத்துக்கு நல்லது கிடையாது.
ஆமையா. ஆமா
நீ இவ்வளவு சொல்லுங்க, மைனி கேட்கவளோ பேச்ச?
என் பேச்சு தான் கேட்க மாட்டேங்காள, நீ சொன்னா கேட்கா.
ஏன்னு நான் சொன்னவா? அப்ப என் மேலதான் பாசமா இருக்காளோ?
அம்மா உன் மேலாம் பாசமா இருக்கா?
அப்படின்னு நாளைக்கு போவேன்.
என்ன கூட வேணும்?
நான் கொழுந்தேன். அம்மா
அதான் பேச நல்லா
இது யார் தெரியுதா உனக்கு? இவன் மைனி புருஷன், மைனி புருஷன்.
மைனி புருஷன். சண்டாளப்பா, நீ என்னைக்கு என் வீட்டுக்கு வந்தியோ அன்னைக்கே என் குடும்பம் சீரழிஞ்சு போச்சு.
வீட்டை வெறுவிடாதிட்டான்.
பிறகு என்னைக்கு வந்து காலம் மிதிச்சாலும் அன்னைக்கு இருந்து இவன் பேச்சு தான் கேட்கா. நான் என்ன சொன்னா கேட்க மாட்டேக்கா.
சரிதானே?
உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் பேச்சு நிப்பாட்டுங்க, உங்க தம்பி சொல்லட்டும் அப்படிங்க.
அதானே.
ஏன்னா வேற இல்லை, நான் கொஞ்சம் அழகா இருக்கோம்ல, அதனாலதான் கேட்கா.
அதனால
நீ கருப்பு வைரம் பாரு, கருப்பு கட்டி வைரம் நீ.
கட்டி வைரம்ல.
ஆமா, அதனாலதான் அப்படி உன் பேச்ச கேட்கா.
அதுக்குதான் உன் அழகுல மயங்கிட்டா.
ஆனா ரெண்டு பேருக்குமே பல்லு போயிட்டு.
அது சரியில்லை. பல்ல பத்தி மட்டும் நீ பேசாத.
மதனிக்கு அப்ப பல்லு சரியில்லையோ?
மதுரைக்கு பல் நல்லா இருக்கும்.
அடிக்க சொல்றேன்,
மைனிக்கு வந்து செங்கோட்டை மம்பட்டி மாதிரி இருக்கு பல்லு. ஒரு கல்யாணம்னா அந்த திருவிழா தேங்காய் திருவா
தேங்காய் திருவி வேண்டாமல்ல,
ஏன் கேமரா போய் பார்த்து பார்த்து பேசு.
வீட்டுல போய் சொல்லிடுவேன்.
நாளைக்கு போனா வர வேண்டிய நீ.
ஒரு ரூபா கஞ்சியாவது தர மாட்டாளா, இல்ல ஒரு டீ போட்டு கொடுக்க மாட்டாளா?
பிறகு
அதனால பேச கொஞ்சம் பார்த்து பேசு. அப்போ இந்த ஆண்டவனாகிய சிவபெருமானாகப்பட்டவர்.
கடவுள் என்ற பெயரை சொல்லி விளையாடுது உலகம். அக்கடவுள் என்ற பெயரை சொல்லி விளையாடுது உலகம். அந்த கடவுள் செயல் அறியாமல் தடுமாறுது உலகம். அங்க தடுமாறுது உலகம்.